வணக்கம், karavala meenavan மக்களே. நம்ம இப்போ என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கடற்கரை ஓரமாக வந்து இந்த அலை ஓரத்தில் வந்து ஒரு பூச்சி இருக்குது. இது மோட்டு பூச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து மண்ணுக்குள்ளே தான் இருக்கும். இது ஆளை கொண்டா உள்ளே பெதைவான். இன்றைக்கி வந்து நான் கையை வச்சு நான் பிடிச்சிட்டேன் ஆளை. பாருங்கள், கையில் இருக்கான் பாருங்கள். ஆளை ஆமை மாதிரியே இருப்பான் அவன், புதுசாக இருப்பான். ஆனால் ஒரு சில க ஒரு சில ஏரியாக்களே சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் இதில் யாரும் நாங்கள் சாப்பிட மாட்டோம். இது வந்து மண்ணுக்குள்ளே இருக்கும். ஆளை கொண்டா உள்ளே உள்ள ஒளிஞ்சிருவான். இது பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆள் ஓடுது பாருங்க, உயிரோடு இருக்குது பார்த்தீங்களாங்க. எவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்க. மேலே அப்படியே ஆமை ஓடு மாதிரியே இருந்துச்சு, அவ்வளோ ரஃப்பாக இருந்துச்சு ரோ ஓடு. ஏன் அதான் பார்த்துக்கிறேன் நண்பர்களே பாருங்கள். மாலை டயத்தில் வந்தோம். வந்த இடத்துல இப்படி ஒரு வீடியோ காணி உங்களுக்கு மக்களுக்கு நான் தெரியப்படுன்னு சொல்லி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்படின்னா ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு கடலில் வாழ்கிற ஒரு உயிரினம் தான் இது, இந்த மோட்டுப்பூச்சி. அதான் பார்த்துக்கிறீங்க பாருங்கள் நண்பர்களே. அதில் எப்படி இருக்கான் அதில் பெரட்டி போட்டாலும் பெரட்டி போட ஓடாது. மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம கரவலை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.